வணக்கம் ஸ்டாலின் அவர்கள். அதாங்க தமிழகத்தினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்த மிக முக்கிய புள்ளி அது யார் என்பதை பற்றி இந்த ஒரு காணொலி காட்சி வழியாக பார்க்க இருக்கிறோம். ஏன்னா முதல்வர் அவர்கள் முன்னாலே இணைஞ்சிருக்காங்கன்னா மிக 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 முக்கியமான புள்ளியாக தான் இருக்கணும். கண்டிப்பாக யாருன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்த முக்கிய புள்ளி. திண்டுக்கல் மக்களவைத் தொகுதியில் பாஜக கூட்டணியில் பாமக சார்பில் திலகபாமா போட்டியிடுகிறார். பாமக மாவட்ட செயலாளர் ஜோதி முத்துவுக்கும் தற்போதைய வேட்பாளர் திலகபாமாவுக்கும் இடையே பிரச்சனை இருப்பதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து ஜோதி முத்துவின் மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேனியில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்த முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் ஜோதி முத்து திமுகவில் இணைந்தார். இவருடன் முன்னாள் மாநில துணைத் தலைவர் சீனிவாசன், மாவட்ட அமைப்பு தலைவர் லைக் அலிமீரான் ஆகியோரும் திமி திமுகவில் இணைந்துள்ளனர். இந்த மாதிரி அரசியல் குறித்த அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.